அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வுகள் இடம்பெறுகின்றது. அருஸ் அவர்கள் இங்கே கலையத்தில் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தராஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் முதலில் அமெரிக்கா தொடர்பாக பார்ப்போம். டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பாக எல்லோராலும் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் மிகவும் மோசமாக இருக்கும் என்று பலர் கூறினார்கள். அவருடைய அணுகுமுறைகள் எல்லாமே ஒரு வித்தியாசமாக, வளமையாக நாங்கள் பார்க்கின்றது போல் இல்லாமல் வித்தியாசமாக இருக்கும் என்று அவர் தேர்தல் வெற்றி பெற்ற உடனே கூறினார்கள். வெற்றி பெறுவதற்கு முன்னதே அவரை பற்றி பேசினார்கள். கடந்த இருபதாம் தேதி பதவியேற்று ஆட்சிக்கு வந்து மூன்று வாரத்துக்கு கூட உலகத்தையே உலுப்பிக் கொண்டிருப்பது போல் தெரிகின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், மெக்சிகோ, கனடா, சைனா போன்ற நாடுகளுக்கு இறக்குமதி செய்யும் பொழுது வரி அதிகரிப்பது தொடர்பாக கூறப்பட்டிருந்தது. எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள், என்ன நிலைமை இருக்கின்றது என்றதை இப்பொழுது.
ஓ இந்த வாரம் முழுக்க ட்ரம்ப் தொடர்பாகத்தான் எல்லா ஊடகங்களும் செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அவர் வந்த வந்த நாள் முழ தொடக்கம் இனி அவரின் செய்திகள் தான் ஊடக பரப்பில் அடிக்கடி காணப்படும். அதுதான் அவரின் ஒரு அவரின் ஒரு டெக்னிக். இப்ப இப்பவும் பாத்தீங்கன்னு சொன்னால் வரி, அதாவது முதலில் அவர் பாய்ந்தது கனடா, மெக்சிகோ, சீனா. அதில் கனடா வந்து மிக பாரிய ஒரு பதிலடியாக ஜஸ்டின் ட்ரூடோவின் பேச்சை பார்க்கலாம். அண்மையில் பேசியிருந்தார். அதாவது அமெரிக்காவின் பொருட்களை தங்கள் மக்களிடம் கூட கூறியிருந்தார், வாங்க வேண்டாம் அமெரிக்காவின் பொருட்களை என்று சொல்லி. நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகும்போது ஒரு ஒரேஞ்ச் ஜூஸை வாங்குவதென்றாலும் டெக்சஸிலிருந்து உற்பத்தியாகி ஏற்றுமதி செய்யப்படுகின்ற ஒரேஞ்ச் ஜூஸை வாங்காதீர்கள், கனேடியன் ப்ராடக்ட்ஸை பார்த்து வாங்குங்கள் என்ற ஒரு நிலைமை. கனடாவும் தான் இருபத்தைந்து வீத வரியை யுஎஸ் பொருட்களின் மீது போடுவோம் என்று எச்சரித்திருந்தது. ஆனால் இப்போது அதாவது பிறகு திங்கட்கிழமை இடம்பெற்ற பேச்சுக்களின் பின்னர் ஒரு மூன்று மா ஒரு மாதத்துக்கு அதனை பிற்போட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இப்ப வர்த்தகம் என்று பார்த்தால் இந்த மெக்சிகோ, கனடா, சீனா இந்த மூன்று நாடுகளின் வர்த்தகம் தான் அமெரிக்காவின் வர்த்தகத்தின் நாற்பத்தைந்து விகிதமானவை இந்த மூன்று நாடுகளும் தான். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா வந்து கிட்டத்தட்ட முன்னூற்றி எட்டு பில்லியன் டாலர்கள் பெறுமதியான பொருட்களை இறக்குமதி செய்கின்றது. அதே நேரம் நானூற்றி முப்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்கள் பெறுமதியான பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றது. அதாவது மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எட்டு பில்லியன் டாலர்கள் பெறுமதியான வர்த்தகம். அதே போல மெக்சிகோவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்கள் பெறுமதியான வர்த்தகம். அதாவது அவர்கள் இருநூற்றி தொண்ணூற்றி நாலு பில்லியனை ஏற்றுமதி செய்கிறார்கள், அதே மன்னிக்க இறக்குமதி செய்கிறார்கள். அதே நேரம் நானூற்றி இருபத்தி ஒரு பில்லியனை ஏற்றுமதி செய்கிறார். சீனாவை பொறுத்தவரையில் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்குமான வர்த்தகமும் கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியனுக்கு கிட்டவாக இருக்கும். கிட்டத்தட்ட சீனா வந்து அஞ்சூற்றி ஐம்பத்தொரு பில்லியனை ஏற்றுமதி செய்கின்றது, நூற்றி ஐம்பது பில்லியனை இறக்குமதி செய்கின்றது. இப்ப இதில் ஆஹ் போடப்பட்ட வரிகள் வந்து இந்த இந்த நாடுகளின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும். ஆனால் இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால் அந்த நாடுகளும் அமெரிக்கா மீது பொருளா வரியை கொண்டு வருவது என்பது இது அமெரிக்காவுக்கும் ஒரு பின் பின்னடைவாகத்தான் இருக்கும். இதனைத்தான் சீனாவின் சீனாவின் டிப்ளோமேட் ஒன்றை கூறியிருந்தார், இந்த முயற்சியில் வந்து நோ வின்னர்ஸ், யாரும் இந்த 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 வர்த்தக போரில் யாரும் வெற்றியீட்ட போவதில்லை என்று கூறியிருந்தார். அது மட்டுமல்லாத அவர் ஒன்றை இல்லாத அவர் ஒன்றை கூறியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனை ஆர்கனைசேஷன், உலக வர்த்தக மைய அமைப்பு, ஐக்கிய நாடுகள் சபை, அது அதற்கு இந்த ட்ரம்பின் நடவடிக்கைகள் வந்து ஒரு சேலஞ்சாக இருக்கும் என்றும் கூறியிருக்கின்றார். அப்ப அதுக்கு அதுக்கு அப்பால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப பனாமா கால்வாய் பனாமா கால்வாயை கைப்பற்றுவது தொடர்பாக பேசியிருந்தார்கள். ஆஹ் அதில் அமெரிக்கா வந்து ஓரளவு வெற்றி பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இப்போது பனாமா ஒன்றை கூறியிருக்கிறது, தாங்கள் சீனாவின் அந்த பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவில இருந்து தாங்கள் விலத்துவதாக கூறியிருக்கிறது. அப்ப அது அப்ப அது வந்து ட்ரம்பின் நடவடிக்கைக்கு ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த பொருளாதார போர் வந்து மேற்குலக நாடுகளை கடுமையாக பாதிக்கிறது என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த ட்ரம்பின் அறிவித்தலின் பின்னர் கடந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து பங்கு சந்தைகள் வீழ்வதும் எழுவதுமாக இரு இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒன்று தசம் அஞ்சு ட்ரில்லியன் டாலர்களை வைப் பண்ண, அதாவது இழந்து விட்டதாகவும் கூறப்படுகின்றது.
மூன்று குறிப்பிட்ட விடயங்களை நான் பார்க்க விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், மெக்சிகோ மீது வரி கொண்டு வந்திருந்தார். ஆனால் மெக்சிகோனுடைய அதிபரோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாதத்துக்கு பின்போடப்பட்டிருக்கிறதாக செய்திகளூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. என்ன விதமான ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கிறார்கள், என்ன விட்டுக் கொடுத்தார்கள், எவ்வாறான இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள்?
ஓ என்ன பிரச்சனை என்று சொன்னால் இப்ப மூன்று நாடுகளிலும் இவர்கள் விட்டுக் கொடுப்பை மேற்கொண்டிருக்கிறார்கள். கனடாவுக்கும் ஒரு மாத தவணையை கொடுத்திருக்கிறார்கள். மன்னிக்க, மூன்று இல்லை இரண்டு நாடுகள். சீனாவின்டைய தொடர்பாக இன்னும் முடிவெடுக்கவில்லை.
கனடாவுக்கும் ஒரு மாத அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள், மெக்சிகோவுக்கும் ஒரு மாத அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். ட்ரம்பின் வாதம் என்னென்று சொன்னால், அந்த இரண்டு நாடுகளின் எல்லைகளின் ஊடாக பெருமளவான குடியேற்றவாசிகள் வருவதாகவும் அதனை அவர்கள் தடுக்க தடுத்து நிறுத்த முற்ப தவறி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு கனடா கூறியிருக்கின்ற, கனடிய பிரதமர் கூறியிருக்கின்றார், தான் அதாவது கனடா வந்து ஒன்று தசம் மூன்று பில்லியன் டாலர்களை செலவழித்திருக்கின்றது இந்த எல்லை பாதுகாப்புக்கு. இப்போது மேலதிகமாக பத்தாயிரம் வீரர்களையும் பத்தாயிரம் படையினரை அங்கு அனுப்பியிருக்கிறது என்று கூறப்படுகிறது. ட்ரம்ப் கூறுகிறார் என்னென்று சொன்னால், இந்த ஃபென்டனைல் என்றது ஒரு பெயின் கில்லர்ஸ், அந்த அந்த மருந்து வந்து கிட்டத்தட்ட அந்த மருந்தின் ஓவர்டோஸால வந்து அமெரிக்காவில எழுபதினாயிரம் பேர் வருடம் தோறும் இறக்கின்றார்கள் என்று சொல்லியும், அந்த மருந்துக்கான ரசாயன பொருட்கள் சீனாவில் இருந்து வருவதாகவும் அதனை சீனா கட்டுப்படுத்த தவறுவதாகவும், அந்த மருந்துக்கான லெபார்டரிஸ் வந்து மெக்சிகன் ட்ரக் டீலர்ஸால கனடாவில் நடத்தப்படுவதாகவும் அதை கனடா தடுக்க தடுக்க தவறியதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளில் பெருமளவான வலிமையானதில்லை. அதனை அமெரிக்காவின் செக்யூரிட்டி என்றைக்கு அமெரிக்கா தான் அதனை பார்க்க வேண்டும். அது இவர் இதை ஏதோ ஒரு காரணத்துக்காக கூறு கூறுவதாகத்தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் கனடா கூறியிருக்கிறது, அதாவது இந்த ட்ரக்ஸை பொறுத்தவரையில் தங்கள் நாட்டிலிருந்து ஒரு விகிதம் தான் உங்கள் நாட்டுக்குள் வருகின்றது என்று கூறியிருக்க கூறியிருக்கிறார். மற்றது இந்த ட்ரக் வந்து லீகலா, அதாவது பிரிஸ்கிரைப் ட்ரக் வந்து வாங்கலாம், ஆனா ஓவர் டோஸ் என்றால் தான் ஆக்களை ஆக்களை அதை ஓவர் டோஸாக பயன்படுத்துவதால் தான் பிரச்சனை என்றால் அது அமெரிக்கா தான் அதனை கண்ட்ரோல் பண்ண வேண்டும். அப்ப இவர் கூறுகிற காரணங்கள் பெருமளவில் ஆஹ் ஏற்புடையதாக இல்லை. ஆனால் அவர் அது அது இதை கூறுவதற்கு காரணம் தங்கள் வரிகளை, அதாவது கிட்டத்தட்ட இந்த இந்த வரி இரு வரி அதாவது இந்த வரிகளை அறவிடுவதன் மூலம் தங்கள் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான ஒரு முயற்சி. ஆனால் அது பேக்ஃபயர் ஆகும் என்றுதான் கூறுகிறார்கள். உதாரணம் அது மட்டுமல்லாது தங்கள் செல்வாக்கை இந்த நாடுகளில் அதிகரிப்பதற்காக, உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெக்சிகோவுக்கு மீதான வரியை முதலில் செலு வரியை வரி அறவிடுவது தொடர்பாக பேசிய பிற்பாடு மெக்சிகோவுடன் இடம்பெற்ற பேச்சுக்களை அடுத்து இப்ப அமெரிக்காவின் ஆர்சி நூற்றி முப்பத்தி ஐந்து பி ரக உளவு விமானம் வந்து மெக்சிகோவின் வான்பரப்பில் பறப்பதற்கு அனுமதி கிடைத்திருக்கின்றது. அது மட்டும் மட்டுமல்லாத அமெரிக்காவின் கடற்படையின் E three C Sentry aircraft என்று சொல்றது, கண்காணிப்பு, அதாவது ரியல் டைம் சர்வேலன்ஸ் ஏர்கிராஃப்ட் என்று சொல்றது, அது பறப்பதற்கும் அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். இது இரண்டுக்கும் எரிபொருட்களை நிரப்புவதற்காக ஏகேசி நூற்றி முப்பத்தஞ்சு ஆறு என்ற டேங்கரும் அந்த வான்பரப்பில் காணப்படுவதாக கூறப்படுகிறது. அப்ப பல நாடுகளை மிரட்டி தனது அந்த பூகோள அரசியல் நலன்களுக்காக அல்லது தமது தனது பாதுகாப்பு பாதுகாப்பை விஸ்தரிப்பதற்கான ஒரு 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 ஆயுதமாகத்தான் இந்த வரிகளை ட்ரம்ப் பயன்படுத்துவதாக கூற பார்க்கப்படுகின்றது.
சரி, இப்ப மெக்சிகோ தொடர்பாக நீங்கள் இப்ப கனடா தொடர்பாக நீங்கள் உங்களுக்கு தெரியும், கனடாவில் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலகி இருக்கின்ற நேரத்தில் அங்கே இவ்வாறான நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்த மட்டில் அதிகமாக எண்ணெய் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்வது அது எண்ணெய் என்பது தெரிந்த விடயம். அது மட்டும் இல்லாமல் கனடாவிலிருந்து நிறைய சேவைகள் அங்கே செல்லுகின்றது. அவர்கள் டிட் ஃபார் டாட் பதிலடி கொடுத்தால் எவ்வாறு கனேடிய பொருளாதார நிலைமை எவ்வாறு அமையப் போகின்றது, இது என்ன விதமான தாக்கத்தை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
உண்மையில் இரண்டு நாடுகளிலும் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த இரண்டு நாடுகளிலும் வந்து பணவீக்கம் அதிகரிக்கும் என்பதுதான் முக்கியமானது ஒன்று. ஏனென்று சொன்னால் பொருட்களின் விலைகளை அதிகரிக்கும் போது பொருட்களின் விலை, அதாவது வரியை அதிகரிக்கும் போது பொருட்களின் விலை அதிகரிக்கும். அப்ப மக்கள் அந்த பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலை ஏற்படும். இல்லை என்று சொன்னால் மக்கள் அந்த வாங்கும் பொருட்களின் அளவை குறைப்பார்கள். அதுவும் ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு பின்னடைவாகத்தான் இருக்கும். ட்ரம்ப் சொல்லுகிறார் என்னென்று சொன்னால், அதன் மூலம் உள்ளூர் உற்பத்தியை அதிகரிக்கலாம் என்று சொன்னால் அது சாத்தியப்படுமா என்பது தெரிய கேள்விக்குறியானது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டும் ட்ரம்ப் அவர்கள் வரும்போது இவ்வாறு வரிகளை கொண்டு வந்திருந்தார். அதாவது ஸ்டீல் மீது இருபத்தைந்து வீத வரியையும் அலுமினியத்துக்கு பத்து வீத வரியையும் போட்டிருந்தார் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படுவதற்கு. ஆனால் அது அதை அந்த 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 இடத்தை, அதாவது அமெரிக்காவுக்கான அந்த வரி வரி அதிகரித்ததால் மற்ற நாடுகளுக்கான அந்த இடத்தை சீனா நிரப்பிக் கொண்டது. சீனா நிரப்பிக் கொண்டதால் வந்து சீனாவின் உற்பத்தி பொருட்கள் பெருமளவில் ஐரோப்பிய மார்க்கெட்டுகளை அந்த அப்போது நிரப்பியிருந்ததாக கூறப்படுகின்றது. அப்போ இதில் வந்து பாதிக்கப்பட்டது அமெரிக்காவின் ஸ்டீல் இண்டஸ்ட்ரீஸ் தான் கூடுதலாக பாதிக்கப்பட்டது என்றும் கூறப்படுகின்றது. அதே சமயம் சீனா அப்போதே ஒரு பதிலடியை கொடுத்திருந்தது. கிட்டத்தட்ட பதினைந்து வீத வரியை அமெரிக்காவின் நூற்றி ஐம்பது ப்ரொடக்ட்ஸுக்கு அதிகரித்திருந்தது. அதே போல இருபத்தைந்து வீத வரியை அமெரிக்காவில் இறக்குமதி செய்கின்ற பண்டிறச்சிகளாக இருக்கலாம் அல்லது ரீசைக்கிள் அலுமினியமாக இருக்கலாம், அவற்றுக்கு அவற்றுக்கும் போட்டிருந்தது. இப்போதும் சைனா வந்து பத்து வீத வரியை வந்து அமெரிக்காவின் அதாவது நிலக்கரி நிலக்கரிக்கு போட்டிருக்கின்றது. மன்னிக்கவும், பதினைந்து வீத வரியை நிலக்கரிக்கும் எல்என்ஜி கேஸுக்கும் உயர்த்தி இருக்கின்றது. அதே போல பத்து வீத வரியை எரிபொருள், விவசாயம் மற்றது வாகனங்களுக்கு உயர்த்தி இருக்கின்றது. சீனா தொடர்ச்சியாக பதிலடியை கொடுக்கும் என்ற ஒரு நிலை நிலை இருக்கின்றது. சீனாவுக்கு வேற மார்க்கெட்டுகளும் இருக்கின்றது. ஆனால் அதே சமயம்
ஓ, இதே நேர இதே நேரத்தில் இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் இந்த முறை ஒரு வித்தியாசமான ஒரு சீனாவை கையாள வேண்டிய நிலைமை. முதல் தடவை இருந்ததற்கும் இப்பொழுது இருப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே தொழிற்சாலையாக பயன்படுத்துகின்ற நாடென்றால் சீனா தான். நூற்றி இருபது நாடுகள் சீனாவிடமிருந்து பொருட்களை இறக்குமதி செய்கிறது. சீனாவுக்கு அமெரிக்கா இவ்வாறான அழுத்தம் கொடுப்பது எந்த விதத்தில் பாதிக்கும் என்று நீங்கள் நம்ப? உங்களுக்கு தெரியும், மெக்சிகோ கனடாவோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இருபத்தைந்து விழுக்காடு வரி கட்டுவதற்கு அவர்களுக்கு கொடுத்தார்கள். ஆனால் இங்கே பத்து விழுக்காடு கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் அவருக்கு புரிந்துவிட்டது, இவரோடு விளையாடுவதில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் எங்களுக்குத்தான் பாதிப்பை ஏற்படுத்த போன்ற ஒரு நோக்கத்தோடு தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சைனாவை இவ்வாறு கையாளுகிறாரா?
உண்மை உண்மைதான். என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், சீனாவை பொறுத்தவரையில் நீங்கள் கூறியதுதான். சீனாவின் அதாவது கடந்த நான்கு வருடத்துக்கு முதல் பார்த்த சீனா தற்போது இல்லை. கடுமையான வளர்ச்சி. தொழில்நுட்பத்துறையில் கூட அவர்கள், நாங்கள் கடந்த வாரம் கூட கதைத்திருந்தோம், டீப்சீக் என்ற செயற்கை நுண்ணறிவை கொண்டு வந்து இவ்வாறு அமெரிக்காவின் தொழில்நுட்பத்தை விஞ்சியிருந்தார்கள் என்று சொல்லி. இப்போது இப்ப பாருங்கள், ட்ரம்ப் போட்டு சீனா மீதான வரி எவ்வாறு பாதிக்கும் என்று சொன்னால் அவர்கள் கூறு கூறுகிறார்கள் என்னென்று சொன்னால், இந்த வரியானது இப்ப ஹொண்டா, டொயாட்டா, நிசான் போன்ற ஜப்பானிய கார்களுக்கும், அதே போல கி கே கிவ் போன்ற தென்கொரியாவின் கார்களுக்கும் அதிகளவான வரியை கொண்டு வரி சுமையை ஏற்படுத்தும் என்று சொல்லியும், இந்த கார் உற்பத்தி நிறுவனங்களின் பங்கு சந்தைகள் கூட கடுமையான வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றன. ஏனென்று சொன்னால் இவற்றுக்கான மூலப்பொருட்கள் வந்து சீனாவிலிருந்து தான் போகின்றன. அதே போல ஜெர்மன் வாக்ஸ்வேகன் கார் மட்டும், ஜெர்மனை பொறுத்தவரையில் பிஎம்டபிள்யூ ஆக இருக்கலாம், மெர்சிடிஸ் ஆக இருக்கலாம், எல்லா கார் நிறுவனங்களின் பங்கு சந்தைகள் ஐந்து வீத அஞ்சு தொடக்கம் எட்டு வீதத்தால் வீழ்ச்சி கண்டிருக்கின்றன. ஜெர்மனின் வாக்ஸ்வேகன் வந்து கிட்டத்தட்ட எட்டு எட்டு பில்லியன் டாலர்களை இழக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இப்போது ஐரோப்பிய ஒன்றியம் மீதும் பத்து வீத வரி வரியை கொண்டு வரப்போவதாக கூறியிருக்கின்றார். அது கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்குமான ஒன் பாயிண்ட் த்ரீ ட்ரில்லியன் வர்த்தகத்தை பாதிக்கலாம். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியமும் அதற்கு எதிராக தாங்கள் வரியை கொண்டு வரப்போவதாக கூறியிருக்கின்றார்கள். அப்ப நீங்கள் கூட கூறியது போல கனடா, மெக்சிகோ அதுகளை அவர்கள் ஒரு ஒரு என்ன என்னென்று கூறுவது, ஒரு மிரட்டலாக பயன்படுத்துகிறாரே தவிர, ஆனால் இது வந்து கூடுதலான இப்ப பொருளாதார நிபுணர்களின் கருத்தின் அடிப்படையில் இது ஒரு பேக்ஃபயர் ஆகக்கூடிய, அதாவது மீண்டும் அமெரிக்க மக்களைத்தான் கடுமையாக தாக்கக்கூடியதாகவும், அமெரிக்காவில் பொருளா பணவீக்கம் வந்து ரெண்டு தொடக்கம் நான்கு விகிதமாக அதிகரிக்கலாம் எதிர்வரும் மாதங்களில் என்று கூறப்படுகிறது.
சீனாவோடு இது வேகாது என்று தெரிகின்றது. என்றால் கடந்த இரண்டு தசாப்தங்களாக சீனா தன்னுடைய பொருளாதாரத்தை உள்ளே உற்பத்தி செய்து, இப்போ உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரம் ஆண்டு அறுபது வீதமான பொருட்கள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்தது சீனா. இப்பொழுது முப்பத்தி ஏழு வீதம் மட்டுமே இறக்குமதி செய்கிறார்கள். அப்படி என்றால் தங்களுடைய உள்ளூர் உற்பத்தியை வெகு வெகு விரைவாக அதிகரித்து விட்டார்கள் என்பதுதான் கூறப்படுகிறது. இவ்வாறான பொருளாதார போர் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அரசுகளே, ஐஎம்எஃப்னுடைய நிபுணர் ஒருவர் கூறியிருக்கின்றார், இது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் பொருளாதார வீக்க பணவீக்கத்தை ஏற்படுத்தும், இதனால் பாரிய விளைவுகள் ஏற்படலாம் என்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பாக சுருக்கமாக.
உண்மைதான். இந்த ட்ரம்பின் இந்த நடவடிக்கை வந்து ஆசியாவின் பங்கு சந்தைகளாக இருக்கலாம், ஐரோப்பிய ஒன்றியத்தின்றையாக இருக்கலாம், எல்லாவற்றையும் கடுமையாக பாதித்திருக்கின்றது. உதாரணமாக நான் கூறியது போல ஜப்பான் முன்னணி கார் நிறுவனங்கள் பெருமளவான இழந்திருக்கின்றன. கிரிப்டோ கரன்சியை கூட, உதாரண பிட்காயின் கூட கடும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றது. அதே போல பல கிரிப்டோ கரன்சி அவர்கள் பட்டியலிட்டிருக்கிறார்கள். கடந்த மூ கடந்த ஐந்து நாட்களுக்குள் இந்த கிரிப்டோ மார்க்கெட் வந்து ரெண்டு தசம் ரெண்டு பில்லிய பில்லியன் டாலர்களை இழந்திருக்கின்றது இந்த இரண்டு ஐந்து நாட்கள். இப்ப என்னென்று சொன்னால் அது மட்டுமல்லாது இப்ப இந்தியாவின் பங்கு சந்தைகள் கடுமையான சரிவை சந்தித்திருக்கின்றன. அதானியின் பங்கு சந்தை கிட்டத்தட்ட நாற்பத்தேழு விகித வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. அதே போல சன் பார்மசூட்டிக்கலும் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று சதவீத வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. என்றால் மார்க்கெட்டுகள் வந்து ஓரளவு கூடுதலாக சென்டிமெண்டில் தான் இயங்குவதுண்டு. அது இந்த ஒவ்வொரு அறிக்கை வரும் போதும் அவ அவர்கள் அடிக்கடி தடம் புரளுவதால் வந்து ஆஹ் உலகத்தின் பொருளாதாரமும் கடுமையான பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இப்ப நீங்கள் பார்க்கலாம், ட்ரம்பின் முதலாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொண்டு வந்த வரி இருப்பு கூட பெருமளவில் வெற்றி பெறவில்லை. அது அமெரிக்காவுக்கு தான் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இப்ப இது இப்போது கொண்டு வந்தது மேலும் அதிக பாதிப்புகளை கொண்டு வரலாம். ஏன் என்று சொன்னால் இந்த ஐந்து வருடங்களுக்கு பல நாடுகள் ஆஹ் தங்கள் வியூகங்களை மாற்றி விட்டன. இப்ப உதாரணமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், இப்ப ஈரான் துறைமுகத்தை பொறுத்தவரையில் ஈரான் துறைமுகத்தில், அதாவது சபகார் துறைமுகத்தை இந்தியா வந்து கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது மில்லியன் டாலரில் புனரமைத்திருந்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டு கால பகுதியில் அந்த துறைமுகம் ஊடாக நாற்பத்தி மூன்று விகித டிராபிக் வந்து, அதாவது அந்த துறைமுகத்தின் ஊடாக கப்பல் போக்குவரத்து நாற்பத்தி மூன்று விகிதம் உயர்ந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இப்ப பல்வேறு வளங்கள் பாதைகள், பல்வேறு பண பரிமாற்றத்துறை முறைகள் என்று உலகம் வந்து ஒரு மல்டிபோல வேர்ல்டாக, பல்முனைவாக்கப்பட்ட உலகமாக மாறிவிட்ட இந்த தருணத்தில் ட்ரம்பின் இந்த முயற்சி வந்து எவ்வளவு தூரம் பலன் அளிக்கும் என்றது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. எனவேதான் உடனடியாகவே இரண்டு நாடுகளுடனும் பேசி ஒரு ஒரு மாத தவணையை கொடுத்து விட்டார். ஏற்கனவே அவர் ஒரு மாத தவணையை கொடுத்து விட்டார். அதற்கு அவர்கள் அவர்கள் கூறிய காரணம் என்று சொன்னால், அவர்கள் எல்லையை பலப்படுத்த போகிறார்கள், பாதுகாப்பார்கள் என்று கூறு கூறியிருக்கிறார்கள். அப்ப தற்போது எல்லையை பாதுகா பாதுகா பாதுகாப்பது, மற்றது அதாவது சட்டவிரோத குடியேற்றவாசிகளை தடுப்பது என்று இந்த நாடுகள் தங்கள் நடவடிக்கையை துரிதப்படுத்தினால் இது இல்லாமல் போகலாம் என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. அப்ப கூடுதலாக ஒரு என்னென்று சொல்லலாம், ஒரு மிரட்டலாகத்தான் இதனை பார்க்கலாமே தவிர இது வந்து நடைமுறைக்கு எவ்வளவு தூரம் சாத்தியம் என்பதுதான் கேள்வி.
ஆம், நீங்களோ உலக நாடுகள் இருப்ப நிபுணர்களோ என்ன கூறினாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் எனக்கெல்லாம் தெரியும், என்னிடம் காமன் சென்ஸ் இருக்கிறது, நான் தான் புத்திசாலி என்று அவர் சொல்லுவார். மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் என்றும் அவர் திருப்பி திருப்பி கூறிக்கொண்டிருக்கின்றார் என்பதை கூறலாம். இதே நேரத்தில் பொருளாதார பிரச்சனையோடு மட்டும் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி ஆரம்பிக்கவில்லை. அவர் உங்களுக்கு தெரியும், நேட்டோ தொடர்பாக நீங்கள் இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக உரையாடும் பொழுது கூறினீர்கள், அந்த நாடுகளுக்கு கொடுக்கின்ற அழுத்தம், ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கொடுக்கின்ற அழுத்தம், இனி பிரித்தானியாவுக்கும் கூட, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இல்லாவிட்டாலும் கூட பிரித்தானியா தொடர்பாகவும் அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது. விடயங்களை தொடர்ந்து பார்க்கும் பொழுது இந்த நிலைமை, இந்த கொதி நிலை தொடர்ந்து கொண்டே தான் இருக்க போகின்றது என்று உணரக்கூடிய இருக்கின்றது. இதே நேரத்தில் இன்னும் ஒரு நிறுவனத்தின் மீதும் இவர் கை வைத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், USAID இது அட்டகாசமாக அதிரடியாக உலக நாடுகளில் ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு துல்லியமாக செயல்பட்டுக் கொண்டு வந்திருந்தார்கள். இந்த நிறுவனம் அமெரிக்காவினுடைய நிறுவனம், அமெரிக்காவை தளமாக கொண்ட நிறுவனம். இந்த நிறுவனத்தையே தடை செய்திருக்கிறார். என்ன காரணத்துக்காக தடை செய்திருக்கிறார்?
ஓ USAID என்றது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு கெனடி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதன் அதன் விரிவாக்கம் என்பது, அதன் நோக்கம் என்பது பல நாடுகளை தனது கட்டுப்ப அமெரிக்கா தனது ஆளுமைக்குள் கொண்டு வருவதற்காக, அந்த நாடுகளில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக, ஏராளமான நாடுகளில் ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கும் அங்குள்ள எதிர்க்கட்சிகளை உசுப்பேத்தி விடுவதற்கும் போராட்டங்களை நடத்துவதற்கும் இந்த அமைப்பு தான் உதவிகளை மேற்கொண்டிருந்தது. இந்த அமைப்பின் வலையமைப்பை எவ்வாறு கூறுகிறார்கள் என்று சொன்னால், அதாவது யூஎஸ் USAID அங்கால சிஐஏ இவை இரண்டும் இணைந்து த நேஷனல் என்டோவ்மெண்ட் டெமோக்ரஸி என்றது என்இடி அதனை உருவாக்கி இருக்கிறார்கள். அதன் கிளை அமைப்புகளாக ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன், அது சரோஸ் என்பவரால் நடத்தப்படுவது, Freedom House, Solidarity Centre, A E I, I R A, N D A, N D I என்று பெருமளவான நிறுவனங்களை அவர்கள் நிர்வகித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த நிறுவனங்களின் ஊடாகத்தான் பல்வேறு நாடுகளில் உள்ள பொது அமைப்புகள், என்ஜிஓ, அரசு சார்பற்ற நிறுவனங்கள், எதிர்கட்சிகள், ஊடகத்துறைகள் எல்லாவற்றிற்குமான உதவிகளை வழங்கி பல நாடுகளில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியதில் இந்த அமைப்பின் பங்களிப்பு என்பது மிக மிக அதிகமாக இருந்தது. இப்ப உதாரணமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உதாரணமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆஹ் கிட்டத்தட்ட இப்ப ரெண்டாயிரத்தி பதின் பன்னெண்டாம் ஆண்டு ரஷ்யா வந்து இந்த அமைப்பை தனது நாட்டிலிருந்து வெளியேற்றி இருந்தது. ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ரஷ்யா வீழ்ச்சி அடைந்த பின்னர் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமும் ஐம்பது மில்லியன் டாலர்களை கொடுத்து தேர்தலை கண்காணிக்கும் அமைப்புகளை உருவாக்கி, ஊடகங்களை உருவாக்கி, எதிர்த்தரப்புக்கு நிதிகளை வழங்கி என்று ரஷ்யாவில் பெருமளவான நடவடிக்கைகளை அது மேற்கொண்டு வந்தது. இந்த பெலாருஸை பொறுத்தவரையில் பெலாரஸ் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருநூறு என்ஜிஓக்களை தடை செய்திருந்தது. அந்த இருநூறு என்ஜிஓக்களுக்கும் இந்த USAID தான் நிதி உதவியை வழங்கியதாக. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மெசடோனியா வந்து இந்த அமைப்பை தடை செய்திருந்தது. பெரு அமைப்பு பெருவில வந்து எலெக்ஷன் மானிட்டரிங் ஃபண்ட் என்று இவர்கள் ஆரம்பித்தது அங்குள்ள ஆட்சியை மாற்றியதாக கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு திபெத்தின் கம்யூனிட்டிக்கு உதவி செய்கிறோம் என்று சைனாவுக்கு சென்றது. ஸ்லோவாக்கியா ஒன்றை கூறியிருக்கிறது தனது நாட்டில் ஒரு இராணுவ புரட்சியை ஏற்படுத்துவதற்கு இவர்கள் முயன்றிருந்ததாக. இப்படி ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உக்ரைனில் கூட ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஒரேஞ்ச் ரெவல்யூஷன் என்று சொல்றது, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு யூரோ மெய்டன் ரெவல்யூஷன் என்று சொல்கிறது. இவ்வாறு பெருமளவான இப்ப ஜோர்ஜியாவில ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரோஸ் ரெவல்யூஷன் என்று சொல்கிறது, சேர்பியாவில ரெண்டாயிரம் ஆண்டு புல்டோசர் ரெவல்யூஷன் என்று சொல்கிறது. இவ்வாறு பெருமளவானது. ஆனால் இப்ப இப்ப ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு காரணம் என்னென்று சொன்னால், அதாவது இவர்கள் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் மீடியா சென்டர் என்றை உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இரகசியமாக அதற்கு ஊடாக பல மில்லியன் டாலர்களை செலவு செய்து ட்ரம்புக்கு எதிராக பிரச்சாரத்தை நடத்தியதுதான் அந்த பிரச்சனை. அப்ப இதை இலோன் மஸ்க் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், கிரிமினல் ஆர்கனைசேஷன் என்றுதான் கூறுகிறார். இது ஒரு பய இது ஒரு குற்ற ஒரு குற்றம் செய்கின்ற ஒரு நிறுவனம் என்றது மாதிரி தான் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இலோன் மஸ்க் கூறுகிறார், பல நாடுகளில் உயிரியல் ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கும் இந்த இந்த அமைப்பு தான் உறுதுணையாக இருந்ததென்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த அமைப்பு ஒரே இரவில் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் உள்ள பணியாளர்கள் அனைவரும் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவில் வெள்ளி திங்கட்கிழமை அதிகாலை எழுந்த போதுதான் அந்த பணியாளர்களுக்கு தெரியும் தங்களுக்கு வேலை இல்லை என்று. அவர்களுக்கு இமெயில் வந்திருந்ததா உங்கள் நீங்கள் எல்லோரும் வீட்டில் இருக்கலாம் என்று சொல்லி. அது மட்டுமல்லாது பல்வேறு நாடுகளிலும் இப்ப இலங்கையை பொறுத்தவரையிலும் இலங்கையிலும் கிட்டத்தட்ட பத்தொன்பது ப்ரொஜெக்டுகளை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் வருகின்ற வருமான அதுக்கான உதவி வந்து இருநூற்றி பதினஞ்சு மில்லியன் டாலர் அதுவும் இப்போது இலங்கைக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்காவிலும் ஆயிரம் பேர் இந்த யுஎஸ்எய்டில் வேலை செய்கிறார்கள். நேரடியாக நேரடியற்ற முறையிலும் பலர் வேலை செய்யலாம். இப்ப இந்த உதவி, அதாவது அமெரிக்கா அதிபரின் கருத்து என்னென்று சொன்னால், உண்மையில் அவரின் பிரச்சனை என்னவென்று சொன்னால் அவருக்கு எதிராக இவர்கள் பிரச்சாரம் செய்ததுதான் பிரச்சனை. ஆனால் அவர் கூறிய காரணம் என்னென்று சொன்னால், நாங்களே ஏனைய நாடுகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றுதான் அவற்றை வாதம்.
டொனால்ட் ட்ரம்ப் நடத்துகின்ற எல்லாமே பிழை என்று நாங்கள் கூறுவோம். இது ஒரு நல்ல ஒரு விடயம் தானே, அப்படி பார்க்கவில்லையா? அதாவது இவர்கள் உலக நாடுகளில் அட்டூழியம் செய்தவர்கள். நீங்கள் எத்தனை ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்தினார்கள், பின்னணியில் இருந்து செயல்பட்டார்கள்.
உண்மைதான் உண்மைதான். அதேதான் இப்போ புட்டின் அவர்களும் ஒன்றை கேட்டிருந்தார். அதாவது இந்த நாடுகளில் பெருமளவான நாடுகளில் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துவதற்கு, சில நாடுகளில் அதிகாரிகளை கூட படுகொலை செய்வதற்கு, உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஸ்லோவாக்கியாவின் அதிபர் ஃபிகோ மீது தாக்குதலில் பங்கு பற்றியவரும் ஒரு வெளிநாட்டினர் என்றும் அவருக்கு வெளிநாட்டு நிறுவனம் அமைப்பொன்றுதான் நிதியுதவியை வழங்கியதாகவும் கூறப்படுகின்றது. பல இடங்களில் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன. பல நாடுகள் இதை வரையில், இப்ப எரித்ரியா கூட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அமைப்பை தனது நாட்டிலிருந்து வெளியேற்றி இருக்கின்றது. பெருமளவான அமைப்பு ரஷ்யா கூட இதனை இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அதாவது வெளிநாடுகளிலிருந்து வரும் நிதியை பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு காரணத்தை வைத்து USAID வெளியேற்றிருந்தது. ஆனால் ஜோர்ஜியா அவ்வாறான ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு எதிராகத்தான் ஜோர்ஜியாவில் இப்போது மிக பெருமளவான போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாவது அந்த சட்டங்களை நீக்கி தங்களை அங்கு சுயாதீனமாக இயங்க விட சொல்லி. ஆனால் ஜோர்ஜியா ஒன்றை கூறுகிறது, ஜோர்ஜியாவின் பிரதமர் ஒன்றை கூறுகிறார் என்னென்று சொன்னால், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் சண்டை ஆரம்பித்த போது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் உக்ரைன் முதலில் வெல்வதாக, ரஷ்யா உக்ரைனின் பெரும் பகுதியிலிருந்து வெளியேறிய போது உக்ரைன் வெல்லுவதாகவும் தங்களுக்கு கூறி, எனவே நீங்களும் உங்கள் பக்கத்திலிருந்து இன்னொரு களமுனையை திறவுங்கள் என்று பலமாக அழுத்தம் தரப்பட்டதாகவும், ஆனால் தாங்கள் அதனை திறக்கவில்லை என்றும் கூறியிருக்கிறார்.
உக்ரைன் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்து அமெரிக்காவில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பின்பு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. வரி அதிகரிப்பது தொடர்பாக, நாடுகளுக்கு இறக்குமதி வரி தொடர்பாக கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருப்பது பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று பலர் கூறுகிறார்கள். நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் குறிப்பாக அரசு அவர்கள் இப்ப கூறிய USAID, அதை நான் நினைக்கிறேன் பலரும் அதை வரவேற்பார்கள். என்றால் இவர்கள் மற்ற நாடுகளிடம் அங்கே மூக்கை நுழைத்து அங்கே குழப்பத்தை ஏற்படுத்துவதுதான் இவர்களுடைய வேலையாக தொடர்ந்து வந்திருக்கின்றது. அதான் பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் என்று சொல்வார்கள் சில வேளைகளில். இவர் வந்து இவ்வாறு செய்ததும் கூட அது ஒரு நல்லபடியாக பார்க்கப்படுகின்றோ என்னவோ, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி அரசர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.